உங்களின் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். இன்றைய வாழ்வியல் சூழ்நிலையில் மன அழுத்தம் எனும் நோயால் வீட்டிற்கு ஒருவர் என்ற நிலை உருவாகி கொண்டு வருகிறது. மன அழுத்தமும் அதை போக்க நான் கண்ட வழிகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள், பதிவிற்கு செல்வோம். மன அழுத்தம் என்னும் நோய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உளவியலால் கண்டுபிடிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆராய்ச்சிப்படி இதய நோயை விட மன அழுத்தம் தான் மிகப்பெரிய நோயாக கண்டுபிடிக்கப்பட்டது. இதை பற்றி நம் வள்ளுவ பெருமானே திருக்குறளில் இரு வரிகளில் அழகாக கூறியுள்ளார். பீலிப்பை சாகடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுந்து பெயின். ஆம் நண்பர்களே, மயில் இறகே ஆனாலும் அதிகமாக ஏற்றி சென்றால் வண்டியின் அச்சு முறிந்துவிடும். அதுபோல மன அழுத்தத்தும் மன அழுத்தமும் அதிகமாக மனதில் ஏற்றிக்கொண்டே சென்றால் உங்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உங்களின் வாழ்க்கையை இழந்து விடுவீர்கள். ஒரு முறை கல்லூரி பேராசிரியர் ஒருவர் தங்கள் மாணவர்களுக்கு மன அழுத்தம் பற்றி வகுப்பு எடுத்து கொண்டிருந்தார். அப்போது அவர் கையில் ஒரு சிறு கோப்பை நிறைய தண்ணீர் வைத்திருந்தார். மாணவர்களிடம் இந்த கோப்பை எவ்வளவு கனமானது என்று கேட்டார். அதற்கு ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு பதில் கூறினார்கள். ஒருவர் இருநூத்தி ஐம்பது மில்லி இருக்கும் சார், மற்றொருவர் நூறு மில்லி இருக்கும் சார். இப்படி தண்ணீரின் அளவுகளை கூறி அதன் கணத்தை மதிப்பிட்டீர்கள் மதிப்பிட்டார்கள். பேராசிரியர் உடனே, இல்லை, இது பதில் இல்லை, இந்த கோப்பையை நான் உடனே கீழே வைத்து விடுகிறேன், எனக்கு எந்த கனமும் இல்லையே, ஒரு மணி நேரம் வைத்திருந்தால் என் கை விரல்கள் வலிக்கும், நாலு மணி நேரம் வைத்திருந்தால் என் கைகள் விரல்களை அசைக்கவே முடியாது, நான் இதை ஒரு நாள் முழுவதும் வைத்திருந்தால் என் கைகளின் வலி தாங்க முடியாது. ஆம், மன அழுத்தமும் அப்படித்தான் மாணவர்களே. நீங்கள் சுமந்தால் மட்டும் உங்களை செயல் இழக்கச் செய்யும். இப்போதே அதை இறக்கி வைத்து விட்டால் எந்த பாதிப்பும் வராது என்றார். ஆம் நண்பர்களே, இன்றைய மன அழுத்தத்திற்கான காரணம் தனி நபராக இருப்பது, பொழுதுபோக்கு நமக்கு இல்லை, நண்பர்கள் இல்லாதது, ஆளுமை தாங்க முடியாத சுமை, சமூக காரணம், பொருளாதாரம், பணி சுமை, எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியாமை என்ற காரணங்கள் பல கூறலாம். இந்தியாவில் நாலு கோடி மக்கள் மன அழுத்தத்தில் உள்ளதால் அதில் அறுபத்தி ஏழு சதவீதம் தற்கொலையே முடிவு என சிந்திப்பதாகவும், அதில் பதினேழு சதவீதம் மக்கள் தற்கொலை செய்வது செய்து கொள்வதாகவும் ஒரு ஆராய்வு அறிக்கை கூறுகிறது. ஆம் நண்பர்களே, உங்களுக்கு மன அழுத்தத்தை யாரிடமும் கூறவில்லை கூற முடியவில்லை என்றால் ஒரு சிறந்த மனநல மருத்துவர் அல்லது ஆலோசகரை தயக்கமின்றி அணுகுங்கள். தவறில்லை. நம் உயிர் மிக முக்கியம், விலை மதிக்க முடியாதது. என்னுடைய சிறிய கருத்து, எங்களுக்கு அவ்வாறு செய்ய முடியவில்லை என்று நீங்கள் கருதினால் ஒரு காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் மன அழுத்தத்தை, அதனால் நீங்கள் பெரும் துன்பங்களையும் இதிலிருந்து நான் விடுபடுவேன் என்று அதை ஒரு முறை வாசித்து விட்டு கிழித்து விடுங்கள். ஒரு முறை செய்து பாருங்கள் நண்பர்களே. நவீன தொழில்நுட்பம் இன்றைய தலைமுறையை அதிலேயே மூழ்கி கிடக்க வைத்து விட்டது. இன்று சிறியவர் முதல் பெரியவர் வரை செல்போன் அதிலேயே தொலைத்து கிடக்கிறார்கள் அவர்கள் வாழ்க்கை முறைகளை. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், வாரத்தில் ஒரு நாள் மட்டுமாவது உங்கள் நவீன தொழில்நுட்பங்களை தூக்கி எறியுங்கள். உங்கள் குடும்பத்தினருடன் பேசிக்கொண்டு உணவருந்துங்கள். இந்த பழக்கத்தை உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். இதுவே பல வீடுகளில் மன அழுத்தத்தை குறைக்கும். அதுபோல இன்று மன அழுத்தத்தை குறைக்க பல வழிகள் உள்ளன. யோகா, தியானம், உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு என பல வழிகள் உள்ளன. இதை பார்க்கும்போது ஐயோ, காலையில் இத்தனை மணிக்கு எழுந்தாக வேண்டுமா, இதை செய்ய வேண்டுமா, இதை கடைபிடிக்க வேண்டுமா என்ற மன அழுத்தமாக அதை எடுத்துக்கொள்ளாதீர்கள். மன மகிழ்ச்சியுடன், மன பகிர்தலுடன், மன சோர்வு நீங்கி என்றும் புன்னகையுடன் வாழ்வோம் என்பதில் ஐயமில்லை நண்பர்களே. நன்றி. நான் உங்கள் Thoorigai.